வணக்கங்க. இன்றைய பதிவில் நல்ல நேரங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம நல்ல நேரங்களை சாதாரணமாக சந்திராஷ்டம் இல்லாமல் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் மட்டும் பார்த்தா போதுமா, அல்லது ஜாதக ரீதியாக பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு பதிவு தான் இது. இது என்னுடைய நிறைய ஹாரோஸ்கோப் பார்த்துருக்கேன். சமீபத்தில் என்னுடைய நண்பரோட ஹாரோஸ்கோப்பு பார்த்ததனுடைய அனுபவங்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சனி வந்து 6 டிகிரியில் இருக்கார். இவன் என்ன பண்ணுறான்னா நிறைய சம்பாரித்து இவங்க அப்பா மேலே இவனுக்கு பிரிய ஏற்பட்டதுனால இவங்க அப்பா பேரில் நிறைய சொத்துக்கள் வாங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க, அம்மாலாம் இருக்காங்க. இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக தம்பியை கூப்பிட்டு ஃப்ரெண்டை கூப்பிட்டு என்னுடைய சொத்தெல்லாம் நீ எழுதி வாங்கிக்க, நான் 3 நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டேன், இதெல்லாம் நீ சம்பாதிச்ச சொத்து நீயே எடுத்துக்க அப்படின்னு அவர் சொல்கிறார். நீ பார்த்து அம்மாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ உனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடு, இல்லைன்னா நீ எழுதிக்கங்கிறார். சரிப்பா, நான் இந்த சொத்தெல்லாம் நான் வச்சுக்கிறேன், இந்த சொத்தெல்லாம் நீ அவங்களுக்கு எழுதி கொடுத்துரு, நான் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் கடகலக்கணம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி ஒரு முகூர்த்த டேட்டு பார்த்துட்டு, இது நல்ல முகூர்த்தமாப்பா, அஷ்டமி நவமி சந்திராஷ்டமெல்லாம் எனக்கு இல்லை, இந்த டேட்டில் நான் டாக்குமெண்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு கொண்டு வந்து காமிச்சார். ஆனால் சார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு, உனக்கு சிம்மத்தில் சனி 6 டிகிரி இருக்குது, நீ கடகலக்கணம், 9 கூடிய குரு வந்து ரிஷபராசியில் வராரு, இப்போ சனியினுடைய 10ஆம் பார்வை 9ஆம் பாவாதிபதிக்கு இருக்குது, கோச்சார சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய கோச்சார சூரியனும் மேசத்துல இருந்து பரணி நாள் இருக்கார், அடுத்தது கிருத்திகை ரிஷபராசிக்குள்ள வராரு, அவருக்கும் சனியோட பார்வை இருக்குது, அதனால் இப்போ பண்ண வேண்டாம், நீ எது பண்ணுறா இருந்தாலும் ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே பண்ணு, அப்போ தான் குருவும் தாண்டி இருப்பார், 2 டிகிரி 3 டிகிரி தாண்டி இருப்பார், அப்போ பண்ணினா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். போய் வீட்டில் போய் மிஸ்ஸஸ்டெல்லாம் பேசியிருக்கான், குழந்தைகிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது, இல்லைப்பா எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு வந்து அடிக்க ஒருக்க உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, ஏன்னா அவரும் எழுதிக்க எழுதிக்கங்கிறாரு, அம்மாவும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, திடீர்னு அவர் இறந்துட்டாருன்னா இந்த சொத்தெல்லாம் எல்லாரும் கையெழுத்து போட வேண்டியது வந்துடும், அதனால் நான் இப்போவே எழுதிக்கலான்ட்டு இருக்கேன், அந்த டேட்டில் எழுதிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரிப்பா கொஞ்சம் கவனமாக பண்ணு அப்படின்னு அவன் சொல்லிடுவான். இப்போ அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாரு, அப்பா இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொத்தெல்லாம் இதெல்லாம் நான் எழுதிக்கிறேங்கிறாரு. அவரும் எழுதிக்கப்பாங்கிறாரு. அப்புறம் டிராஃப்டெல்லாம் அடிச்சிடுறாங்க, டோக்கன் எல்லாம் போட்டுடுறாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த முகூர்த்த நாளில் போட்டுட்டு என்னங்கிறாரு, முத நாள் வந்து அப்பாட்டெல்லாம் இந்த சொத்தெல்லாம் நான் எழுதிக்கிறப்ப அந்த சொத்தெல்லாம் நான் எழுதலை, அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் உங்கள்கிட்டயே இருக்கட்டும், இந்த டாக்குமெண்ட்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன்ட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வக்கீல் இதில் டாக்குமெண்ட் ரைட்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு காலையில் 11 மணிக்கு டோக்கன் போட்டுடுறாங்க. காலையில் இவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, வழக்கம் போல் எந்திரிச்சு அவங்க வீட்டில் அப்படியே வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கார்டன் மாதிரி இருக்கும், அங்கே நின்று எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து என்ன ஆகுதுன்னா, அவருடைய வலது கால் வந்து நல்லாவே அடிபட்டு வலது கால் பாதத்திலிருந்து தொட வரைக்கும் கட்டு போடுற மாதிரி அந்த ஜவ்வு மூட்டும் திரும்பிருச்சு, கணுக்காலும் பிறண்டுருச்சும்பாங்க. ரெண்டு இடத்துலையுமே அவருக்கு நல்ல அடி. அப்போ 11 மணிக்கு டோக்கன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஒரு 9-10 மணி இருக்கும். இங்கே கைகள் நீவக்கூடிய ஒரு இடம் இருக்குது, கிராம வைத்தியம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தொடையிலேருந்து பாதத்து வரைக்கும் கட்டுகள் போட்டு அப்பா வந்து வீல் சேரில் உட்கார வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அந்த டாக்குமெண்ட் ரைட்டர், ஓகே சார் நான் ரெஜிஸ்டர் சொல்லிட்டேன், 3 மணிக்கு டோக்கன் மாற்றிக்கலாம், 3 to 4 அப்பா நல்லா தான் இருக்காரு, வீல் சேரில் கூப்பிட்டு வந்து கையெழுத்து வாங்கிக்கலாங்கிறாரு. இவனுக்கு விருப்பம் இல்லை. அப்பா இந்த மாதிரியான சிரமத்தில் அப்பாவை கூப்பிட்டு போய் அழைச்சிட்டு போய் நான் அப்படி ஒன்றும் செத்து வாங்கணுங்கிற மாதிரி எனக்கு தோணலண்ணா, அதனால் நான் மெதுவாகவே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறான். எப்போ நீ சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த டைமில் நடக்கலை, அப்பா கீழே விழுந்துட்டார், நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டான். நீ ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல நாளாக பார்த்து நீ கையெழுத்து வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டாக்குமெண்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்க அப்பா ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தார், அவரே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ நாம் ஒரு செயலை செய்யலாங்கும் போது அன்றைய கோச்சார சந்திரன் பிறந்த காலத்தில் சுபகிரகங்களை தொற்றிருந்தால் மட்டும் பத்தாது, நம்ம யாருக்கிட்டிருந்து அந்த சொத்தை வாங்குகிறோம், நம்ம என்ன மாதிரியான ஒரு செயலை செய்கிறோம், அதுக்கான காரகக்கோள் எப்படி இருக்குங்கிறது பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அனுபவம். நிறைய ஹாரோஸ்கோப் நான் அப்படி பார்த்துருக்கேன். இன்னொரு கிளைண்ட்டு, அவருக்கு வந்து மகரத்தில் கேது இருக்குது, கோச்சார புதன் திசை நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்காரர் எப்பவுமே இடம் வாங்கும்போது டாக்குமெண்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மிதுன லக்னத்துக்கு 4ஆம் பாவம் அப்படிங்கிற கன்னிராசி காலப்புருஷனுடைய 6ஆ வருது. 4ஆம் பாவங்கிற இடம் அங்கே 6ஆ வர்றதுனால அதில் ஏதாவது சில வழக்குகள் சில ப்ராப்ளங்கள் அங்கே கிரியேட் ஆகிறத நான் பார்க்குறேன். இப்போ இவருக்கு நாளை கூடிய புதன் திசையே நடந்துட்டு இருந்தது. மகரத்தில் அவருக்கு கேது. கோச்சார புதன் வந்து கரெக்டாக மகர ராசிக்குள்ளே என்ட்ராகும்போது டாக்குமெண்ட் பண்ணுறக்காக போகிறான். நான் சொல்கிறேன், இப்போ டாக்குமெண்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணு, இதில் ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ கோச்சார புதன் வந்து பிறந்த கால கேதை தொடும் பொழுது அந்த இடத்துல வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்டு வந்து இப்போ இவர் இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு டாக்குமெண்ட்டு இவர் டாக்குமெண்ட் பண்ணிடுறாரு. இதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒருத்தர்கிட்ட வாங்குறாரு, அவர் ஒருத்தர்கிட்ட வாங்குவார் பாருங்க, அவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்றாங்க. அது யார்கிட்ட இருக்குன்னு இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
அப்போ நான் சொல்கிறேன், டாக்குமெண்ட்டில் பிழைகள் ஏற்படும், செக்கு பந்தின்னு சொல்லுவாங்க, அளவுகள் போட்டு எழுதுறதுல ஏதாவது ப்ராப்ளங்கள் ஏற்படும், அல்லது வாரிசு சர்டிஃபிகேட்டில் ஏதாவது கரெக்டாக வாங்கிக்க, பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்கிறேன். இப்போ இவங்க பண்ணுற டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது, இவங்களுக்கு முன்னாடி இவங்க யார் விற்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்டில் பேப்பர்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. அதுக்கு முன்னத்த டாக்குமெண்ட்டு ஜெராக்ஸ் காப்பி தான் இருக்குது, ஒரிஜினல் இல்லை. ஆனால் இந்த டாக்குமெண்ட்டில் ஒரிஜினல் நகல் கொடுக்கப்பட்டதுன்னு போட்டுடுறாங்க. இப்போ டாக்குமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் இவங்க பேங்க் லோனுக்காக போகும்போது அவங்க இன்னொரு ஒரிஜினல் எங்கேன்னு கேட்குறாங்க. அப்போ தான் தெரியுது ஒரிஜினல் இவங்க வாங்கவே இல்லை அப்படின்னு. இப்போ தான் தெரிஞ்சது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அப்போ நம்ம ஒரு பத்திரம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல புதன் கரெக்டாக இருக்கணும். ஒரு லேண்டு வாங்கும் பொழுது செவ்வாய் கோச்சாரத்தில் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நம்ம திருமணம் பண்ணுறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான காரகிரகமான சுக்கிரன் கோச்சாரத்தில் போகும்போது பிறந்த கால ஜாதகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களை நல்ல சேர்க்கையான்னு பார்த்துக்கணும். பிறந்த கால சுக்கிரனுக்கு கோச்சார கிரகங்கள் நல்ல சேர்க்கையான்னு பார்த்துட்டு தான் கோச்சார சந்திரனவே அந்த இடத்துல திசாபுத்தியும் கோச்சார சந்திரனையுமே ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய தடங்கள், நிறைய தாமதங்களை கொடுத்துரும். நானும் என்னுடைய நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் சேர்ந்து இடம் வாங்கினோம். அப்போ நான் அவங்ககிட்ட நாங்கள் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணுறோம். எனக்கு வந்து கடகத்தில் செவ்வாய் இருக்குது, விருச்சிகத்தில் கேது வரும் பொழுது நிறைய இடம் ரொம்ப சீப் ரேட்டுக்காக கிடைக்குது. நாங்கள் என்னென்னா அது கோச்சாரத்தில் கேது வந்து பிறந்த கால செவ்வாய் நோக்கி வரும்பொழுது இவ்வளவு இடம் இப்படி கிடைக்குதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் சின்ன சின்ன லீகல் டிஸ்டர்பன்ஸ், அந்த டைமில் வாங்கின இன்வெஸ்ட் பண்ண இடங்கள்ல மட்டும் வில்லங்கமான இடம் தான் வருது, கோர்ட்டில் இருக்கக்கூடிய இடம் தான் வருது. ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள எங்களே அறியாமல் சின்ன சின்ன வில்லங்கம், சின்ன சின்ன சொத்துக்களில் பிரச்சனை, அது விற்கிறதுல டிலே, இந்த மாதிரி ஆகிறதையும் நம்ம அந்த காலகட்டங்களில் பார்க்கணும். அப்போ நம்ம ஒரு பொருளை என்ன காரகத்துவத்துக்கான ஒரு செயலை செய்கிறோமோ அதுக்கான காரக கோள், அதுக்கான பாவகாரக அதிபதி, எந்த பாவமோ அந்த பாவத்தோட அதிபதி, இவங்க எல்லாமே டிரான்சிட்டில் நல்லா இருந்து அதுக்கப்புறம் கோச்சாரத்தை பார்க்கும் பொழுது தான் அது ஒரு முழுமையாக சக்ஸஸ் ஆகுங்கிறதா இந்த வீடியோவுடைய பதிவு. இது பொதுமக்களுக்கும் கூட யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது நாடி ஜோதிட புத்தகங்கள், ஜாமக்கோள் புத்தகங்கள், கோச்சார நாடி புத்தகங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னுடைய கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ, என்னென்ன புரிஞ்சது புரியலைங்கிறது கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். வணக்கம்.